ஒரு காலத்தில் ஒரு கிராமத்தில் கோபால் என்ற உழைப்பாளி இளைஞன் வசித்து வந்தான். அவன் ஒரு நல்ல நிலச்சுவாந்தார் வீட்டில் வேலை செய்து நேர்மையாகவும் சுறுசுறுப்பாகவும் இருந்தான். அவனுக்கு திருமணமாகி லட்சுமி என்ற மனைவி இருந்தாள். லட்சுமி மிகவும் சோம்பேறி. காலை தாமதமாக எழுவாள், வீட்டு வேலைகளைச் சரியாகச் செய்ய மாட்டாள், எப்பொழுதும் தூங்குவதிலும் ஓய்வெடுப்பதிலுமே கவனம் செலுத்தினாள். கோபால் காலையில் சீக்கிரம் எழுந்து வேலைக்குச் சென்று விடுவான். இரவு திரும்பி வந்து பார்த்தால் வீடும் சமையலும் ஒழுங்காக இருக்காது. கோபால் அவளிடம் பலமுறை எடுத்துச் சொல்லியும் அவள் மாறவில்லை. நீங்கள் ஏன் என்னை மட்டுமே வேலை செய்யச் சொல்கிறீர்கள் என்று சண்டையிடுவாள். அவளது சோம்பேறித்தனத்தால் அவர்கள் வீட்டில் எப்பொழுதும் பற்றாக்குறை இருந்தது. ஒரு நாள் கோபால் ஒரு முடிவு எடுத்தான். லட்சுமிக்கு தன் தவறை உணர்த்த ஒரு தந்திரம் செய்ய நினைத்தான். அன்று இரவு கோபால் அவளிடம் வந்து, லட்சுமி, நான் நாளையிலிருந்து ஒரு புதிய வேலையில் சேரப்போகிறேன். அது ஒரு இரகசியமான வேலை. நாம் மிகவும் பணக்காரர்களாகப் போகிறோம் என்றான். லட்சுமி ஆச்சரியத்துடன், என்ன வேலை? சொல்லுங்கள் என்று ஆவலுடன் கேட்டாள். கோபால், இது இரகசியமாக இருக்க வேண்டும். நாம் இருவரும் சேர்ந்து செய்ய வேண்டிய வேலை இது. நாளை இரவு நான் உன்னை எழுப்புவேன். நீ யாருடனும் பேசாமல் நான் சொல்வதைக் கேட்டு கண்ணை மூடிக்கொண்டு வரவேண்டும் என்றான். மறுநாள் இரவு கோபால் தன் மனைவிக்கு தெரியாமல் பக்கத்து வீட்டிலிருந்து அல்லது வேறு ஒரு இடத்தில் இருந்து மண், கற்கள் போன்றவற்றைக் கொண்டு வந்து அவள் அறையின் ஒரு மூலையில் குவித்தான். அதிகாலையில் கோபால் லட்சுமியை எழுப்பி, லட்சுமி, எழுந்திரு. நாம் நம் இரகசிய வேலையை ஆரம்பிக்கப் போகிறோம் என்றான். அவள் கண்ணை மூடிக்கொண்டிருக்கச் சொல்லி மெதுவாகத் தான் கொண்டு வந்த மண்ணை அள்ளி அவளது கைகளில் கொடுத்தான். லட்சுமி, இதை எடுத்துச் சென்று வீட்டின் பின்புறத்தில் உள்ள புளிய மரத்தடியில் போட்டுவிட்டு வா. இது ஒரு பொக்கிஷம். இதை யாருக்கும் தெரியாமல் புதைத்து வைக்க வேண்டும். நீ சோம்பேறித்தனம் பார்க்காமல் இதைச் செய்தால் நாம் சீக்கிரம் பணக்காரர்கள் ஆவோம் என்று மெல்லிய குரலில் சொன்னான். லட்சுமி பணத்தின் ஆசையில் கண்ணை மூடிக்கொண்டே மண்ணை எடுத்துச் சென்று புதைத்துவிட்டு வந்தாள். கோபால் அவளுக்கு தெரியாமல் திரும்பவும் மண்ணை கொண்டு வந்து அவள் கைகளில் கொடுத்தான். இதைப்போல இரகசியமாக பல நாட்கள் செய்தார்கள். லட்சுமி அந்த இரகசியத்தைப் பற்றி யாரிடமும் சொல்லாமல் வேலை பளுவால் மிகவும் களைப்படைந்தாள். பகல் நேரத்தில் அவளால் சோம்பேறித்தனமாக இருக்க முடியவில்லை.
இரவில் வேலை செய்துவிட்டு வந்ததால் காலையில் சீக்கிரமாக எழுந்து வீட்டு வேலைகளைச் செய்ய ஆரம்பித்தாள். மதிய வேளையில் சிறிது நேரம் தூங்குவதைத் தவிர மற்ற நேரமெல்லாம் சுறுசுறுப்பாக வேலை செய்தாள். வீடு சுத்தமாக இருந்தது. சமையல் சரியான நேரத்திற்கு தயாரானது. கோபால் மகிழ்ச்சியடைந்தான். சில நாட்களுக்குப் பிறகு ஒரு நாள் லட்சுமி மிகுந்த சோர்வுடன், இந்த இரகசிய புதையல் வேலை எப்போது முடியும்? நாம் எப்போது பணக்காரர் ஆவோம்? என்று கேட்டாள். கோபால் சிரித்துக் கொண்டே அவளை புளிய மரத்தடிக்கு அழைத்துச் சென்று, நீ புதைத்த பொக்கிஷத்தை பார் என்றான். அங்கே குப்பைகளும் மண்ணும் மட்டுமே குவிந்திருந்தன. லட்சுமி குழப்பத்துடன், என்ன இது? இது சாதாரண மண் அல்லவா? என்று கேட்டாள். கோபால் புன்னகையுடன், ஆம் லட்சுமி, இது சாதாரண மண்தான். ஆனால் நீ தினமும் இரவில் கண்ணை மூடிக்கொண்டு உழைத்தாய். அதனால்தான் உனக்கு அதிகாலையிலேயே வேலை செய்ய சுறுசுறுப்பு வந்தது. உனக்கு நான் கொடுத்த பொக்கிஷம் உன் உழைப்புதான். உழைப்பே உண்மையான பொக்கிஷம். இனி நீ சோம்பேறித்தனமாக இருக்க மாட்டாய் என்று நம்புகிறேன் என்றான். லட்சுமி தன் தவறை உணர்ந்து அவனிடம் மன்னிப்பு கேட்டு அன்று முதல் ஒரு நல்ல சுறுசுறுப்பான மனைவியாக வாழ ஆரம்பித்தாள். நீதி. உழைப்பே உண்மையான செல்வம். சோம்பேறித்தனம் துன்பத்தை மட்டுமே தரும்.